மலேசியாவின் பங்குனான் சுல்தான் இஸ்கந்தர் குடிநுழைவுச் சோதனைச் சாவடி வழியாக சிங்கப்பூருக்கு செல்லும் பயணிகளுக்கு QR குறியீட்டு குடிநுழைவுச் சோதனை முறை தொடங்க இன்னும் 2 வாரங்கள் ஆகும் என ஜோஹூர் மாநில நிர்வாக கவுன்சிலர் ஃபஸ்லி சாலே ஜூன் 2ஆம் தேதி அறிவித்தார். புக்கிட் பாத்தோக் பொது நூலகத்தின் மறுசீரமைப்பின் போது வாசகர்களின் வாசிப்பு தொடர புதிய தற்காலிக சுயசேவை நூலகம் வெஸ்ட் மாலில் ஜூன் 3ஆம் தேதி திறந்தது. புரட்டி பார்த்து இரவல் பெறுதல் என்ற புதிய முன்னோட்டச் சேவையை இது வழங்குகிறது. இதோடு வெஸ்ட் மாலின் 3 மாடிகளிலும் தேசிய நூலக வாரிய சுவரொட்டி நூலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முக்கிய விவகாரங்களை பற்றி பேசுவதே shangri-la கலந்துரையாடல் போன்ற பாதுகாப்பு மாநாடுகளின் வெற்றியை மதிப்பிடும் அளவுகோல் என்றும், மே 31 முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை சிங்கப்பூரில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒரு வெற்றி என்றும் சிங்கப்பூரின் தற்காப்பு அமைச்சர் அங் எங் ஹென் தெரிவித்தார். பிரிட்ஜிங் பிசினஸ் ஹொரைசன்ஸ் எனும் வர்த்தகங்களை அனைத்துலகமயமாக்கும் புதிய திட்டத்தை DBS வங்கி ஜூன் 3ஆம் தேதி அறிமுகப்படுத்தியது. இத்திட்டத்தை சிங்கப்பூர் தொழில் சம்மேளனம், என்டர்பிரைஸ் சிங்கப்பூர் ஆகியவை ஆதரிக்கின்றன. விமான பயணிகள் மற்றும் விமானத்துறையில் வருவாய் உலக அளவில் 2024 வரலாறு காணாத உச்சத்தை அடையும் என அனைத்துலக விமான போக்குவரத்து சங்கம் கூறியுள்ளது. 2024 கிட்டத்தட்ட 5 பில்லியன் பேர் விமானங்களில் பயணம் செய்வர் என அது கணித்தது.